வாரா வாரா கண்டுட்டேன்.
பாட்டி தடியோட வாரா அடி போட போறா அவ்வளோ வந்து.
நான் ஓடிடுவேன். நீங்கள் ரெண்டு அடி போடுங்க. நீங்கள் வீடியோவில் கண்ட பாட்டுக்கு பேசி கொண்டு இருக்கிறீங்க.
வந்தால் அடிச்சே கொல்லணும்னு இருந்தேன்.
அப்படி மனசை விட சிட்டிங்க.
ரெண்டும் நீங்கள் செய்ய வேணாம். எனக்கு அடி வாங்காத இல்லை, காற்றுல கூட பறந்து வந்து
அது
சாப்பிட்றேன் பாருங்க.
எனக்கு எல்லாம் தெரியுமாடா. நீ யாழ்ப்பாணத்தில் தான் நின்ற
மறை மாதிரி வைக்கிறேன்.
மீன்
கொண்டை கட்டி அப்பு காமி வெளிநாட்டுக்கு யாழ்ப்பாணத்தில் ரொட்டியை சாப்பிட்டு பாருங்க. முத மூன்று பேரும் அடிப்பேன், மூன்று பேருக்கும் அடிப்பேன். ஆனால் உன்னை மட்டும் விட மாட்டேன்.
டிவியில பார்த்த மாதிரி சொல்லி விட்டா உனக்கு லவ் ஃபெயிலியர்.
அப்படியே மொட்டையா வெட்ட சொன்னேன். ஒருத்தனா
உடம்பு சரியில்லைன்னு சொல்லி.
இன்னும் உடம்பு நல்லதில்லை.
வணக்கம், தமிழோடு தரணி எங்கும். இது உங்கள் Rj Tamizha, நான் உங்கள் கேஜே திவா. ஓகே, நீண்ட நாளைக்கு பிறகு வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆளை சந்திக்க போகிறேன். இப்படி நீங்கள் தமிழ் பார்த்துருப்பீங்க, அந்த டைட்டில் பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆள், எல்லாரும் நேசிக்கிற ஒரு ஆள் தான் தெய்வான பாட்டி தான் வந்து பார்க்கறதுக்காக வந்து போய் கொண்டிருக்கேன். கிட்டத்தட்ட அவங்களோட ஏரியா கிட்ட வந்து வந்துட்டு. ஸோ இப்போ ஏன் நான் திடீர்னு போகிறேன்? இப்போ நேற்று முந்தின நாளெல்லாம் வந்து பிரேலானாக்கள் வந்து அவங்களோட மற்ற சேனலில் வந்து அந்த வீடியோ பாட்டியை பார்க்க போகிற வீடியோ மாதிரி அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அதில் பாட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அதை தாண்டி வந்து பாட்டி வந்து உங்களை ஆக்சிடென்ட் பட்ட பிறகும் வர வேணாம்ன்ற மாதிரிலாம் வந்து சொன்னவங்க வந்து அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க நீங்கள் வந்து. ஸோ ஆனால் வந்து நான் கிட்டத்தட்ட நிறைய நாளைக்கு பிறகு வந்து இன்றைக்கு தான் பாட்டியை பார்க்குறதுக்காக வந்து போய் கொண்டிருக்கிறேன். என்ன உலகம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரசாந்தும் பிரேலானும் வந்து கிளிநொச்சியில் வந்து நின்றவங்க. அப்போ அதில் வந்து பக்கத்தில் வந்து உடையார்கட்டு பக்கத்தில் நின்றால வந்து அடிக்கடி வந்து போய் கொண்டிருந்தவங்க. நான் வந்து யாழ்ப்பாணத்தில் நின்ற நான் எப்பயாச்சும் இருந்து கூட தான் வந்து இங்கே பிரலானாக்களை வந்து பார்த்துட்டு போகிறது வந்து என்ன ரெண்டு சேனல். அப்போ ரெண்டு சேனல்லையும் வந்து வீடியோ போடணுன்றதுக்காக வந்து சில வேறு வேறு தேவைகள் இருந்ததுக்காக வந்து வேறு வேறு இடங்களில் வந்து நிற்கிறோம். அதுக்கே வந்து நிறைய பேர் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, என்ன சண்டையோ, ஏன் பிரிஞ்சு பிரிஞ்சு வீடியோ போடுறீங்க, ஏன் மாறி மாறி வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லி. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, சண்டைன்றது ஒன்றே வராது. நாங்கள் தான் பிளான் பண்ணி ஒவ்வொன்றோட செய்கிறோம், அதான் உண்மை. நான் வந்து இன்றைக்கு அப்போ முல்லைத்தீவுக்கு வந்து நாங்கள் வந்து அப்படியே வந்து பாட்டியையும் பார்த்துட்டு போவோம்னு ஜோதிச்சு பாட்டியை விட்டு போய் கொண்டிருக்கேன். அதையும் தாண்டி வந்து உங்களுக்கு தெரியும், பாட்டிக்கு வந்து நாங்கள் வீடியோ எடுத்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் வந்து பத்தாயிரம் ரூபா காசு வந்து ஒருத்தவங்க மூலம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த காசும் வந்து கொடுக்கணும், இன்னும் வந்து கொடுக்கல. இதான் அவங்க கொடுக்குற டேட் வந்து. ஸோ அந்த காசு வந்து இன்றைக்கு வந்து நான் கொடுத்துட்டு அப்படியே வந்து பாட்டியை சந்திக்கிறதுக்காக தான் நேரடியாக வந்து போய் கொண்டிருக்கிறேன். ஸோ நேரடியாக போய் பார்ப்போம் பாட்டி வந்து எப்படி இருக்கான்றதை வந்து இந்தியனில் வந்து எப்படி இருக்குன்றதை வந்து வீடியோவில் காட்ட போகிறேன். வீடியோக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, பாட்டிகிட்ட வீட்டை வந்து வந்தாச்சு. இந்த இடம் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அடிக்கடி வந்து இதெல்லாம் வந்து நாங்கள் போவோம். ஆனால் என்னென்னா பாட்டிகிட்ட சொல்லலை, நாங்கள் வந்து இப்படி வந்திருக்கோம்னு சொல்லி பாட்டிகிட்ட ஒன்றுமே சொல்லலை. திடீரெண்டா தான் வந்து நான் வந்து பாட்டி நிற்கிறாங்களோ ஒன்று ஒன்றுமே தெரியலை. பாப்பா நான் கோலோடு எடுத்து சொல்லலை.
போய்த்தான் பார்க்கணும். வாங்க, நித்திர போயிட்டு ஆகல இருந்துச்சு. ஏழு ஆக்கலாத டேய் கண்டுதாவோட வாராடா அவ வாரா வாரா கண்டுதா.
பாட்டி டக்குன்னு வந்துட்டா
ஓண்டா அங்கே நிற்கிறா. இங்கே நல்ல புளியங்காடு இஞ்சி டேய் கு ஆரே ஒருத்தன் குளிக்க போகிறோம் குளிக்க போகிறோம் இல்லை இந்த பாயுதுல
தடியோட வரா தடி தண்ணி ஆழம் பார்த்தா தாட்டி பாட்டி தடியோட வரா நாங்கள் அடி போட போறோம் அவர் வேலை.
விழுங்களே
பாட்டி தடியோட வாரா அடி போட போறா அவ்வளோ நாங்கள் அங்க வழியா பாக்குறாங்க.
என்ன தெரியா. நான் அவ அவ வந்து நிறைய நாளாக வந்து நான் வரல.
நீ பேனா இல்லை வந்து என்ன இங்க
ஓ அவ அப் பிறலானாங்கள்ட்டையும் சொல்லியிருக்கா வந்து நீங்கள் மட்டும் பார்க்க வர்றீங்க இவன் திவா வாரையில் அப்படி இப்படின்னு சொல்லி நல்ல புளியும் வரேன்.
புளிங்க வேற முடிங்க வந்து நாங்கள்
அம்மா இந்த புளி கேட்குற கொண்டு ஆமாம்.
இது சின்னன் தான்டா அப்படி அஞ்சு சாப்பிடணும்.
திரும்பி
கேளு கேளு
அம்மா புளியம்பழம் கிடக்கும் விற்க. புளியம்பழம் விற்க இருக்குதா? புளியம்பழம் விற்க இருக்குதா? ஆ ஓ வாரா.
போ அடுத்த வைத்து அடிச்சாலும் அடிப்போம் அடிச்சாலும் அடிப்போம் அடிச்சாலும் அடிப்பா.
ஞாபகம் இருக்கு என்ன? ஞாபகம் இருக்கு என்ன?
ஆமா, அவனைத்தான் எட்டி பிடிக்கணும்.
எங்க போறீங்க? நான் ஓடிடுவேன். எப்படி நலமா இருக்கிறீரா? சரி அடிங்க, பிரச்சனை அடிங்க. ரெண்டு அடி போடுங்க. அப்பா ஏ ஏன் அடிக்க அப்புறம் இருக்கிறீங்க? உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். என்ன உடம்பு
ஓ சாமி, சரியான காய்ச்சி அன்னைக்கு போய் மருந்து எடுத்துட்டு வந்தேன்.
மருந்தெடுத்து வந்தீங்களா?
ம்.
பிறகு வந்து பார்த்து போகணும்ல.
ஓ, பார்த்துட்டு போனாங்க.
நான் இப்போ தான் வெளிநாட்டிலேருந்து வந்தேன். நான் வெளிநாட்டுக்கு போயிருந்தேன்.
ஆ.
நான்
ஓ, வெளிநாட்டுக்கு யாழ்ப்பாணத்தில்.
ஆ தெரியாது உங்களுக்கு வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து அங்கால அப்படியே மாறி ஆஸ்திரேலியா போய் ஆஸ்திரேலியாலேருந்து இப்போ
ஓ ஓ எனக்கு எல்லாம் தெரியுமாடா. நீ யாழ்ப்பாணத்தில் தான் நின்ற.
நிறைய நாளாக வந்து பார்க்க வரையில நீங்கள் வந்து நான் வீடியோவில் வரலையேன்றி உங்களை பார்க்க வரையிலேன்னு நீங்கள் கண்ட மாதிரி பேசுகிறீங்களே எனக்கு.
கண்ட வாக்கில் இல்லை, கிட்ட வந்தால் அடிச்சே கொல்லணும்னு இருந்தேன்.
ம்
தப்பிட்டேன் அந்த ரெண்டு பிள்ளைகளும்
அவைய நிற்கிறதால அடிக்கலையோ? இங்கே பாரு, நீங்கள் நிற்கிறீங்களேன்றதான் எனக்கு அடிக்கலையே, இல்லாட்டி வெளுத்துருப்பா அவளை.
அடிக்கையிலப்பா. அப்பா வார கதிரை எடுத்துட்டு வரட்டா.
இல்ல இல்ல இதுல இருக்குதா?
ஆ
எப்படி பாட்டி பிறகு எங்கே போயிட்டு வாரேன்?
என்ன இந்த ஆட்டை பார்த்தேன், ஆடு அங்கே வருது.
ம்
அப்போ தான் நான் எனக்கு இன்னும் உடம்பு நல்லதில்லை. காலையில் லண்டன் எடுத்து கேட்டால் மருந்து எடுக்க போனீங்களான்னு.
ஆ
நான் சொன்னேன் போனேன்டா, போய் மருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னு.
ஆ
இப்போ கடைசி ஒரு பார்வை யாரை பார்க்கணும்னு சொல்லி பார்ப்போம்.
ஆறு கிஷோ தான் பார்க்கணும் நேரடியாக.
கிசுவை. என்ன ரெடியாக வீடியோ காலில் அவன் என்னோட க ராத்திரியில் முந்தா நாள் எடுத்து காய்ச்சார்.
ஆ வீடியோ காலில் பார்க்க போறீங்களா? ம் இப்போ என்ன தண்ணி எடுத்து வந்து நீங்களோ?
தண்ணி எடுக்க இந்த தண்ணி கிடங்க ஒருக்கா கிண்ட மாட்டேங்கிறாங்கடா.
அதான் பெரிய பிரச்சனை கிடக்கு. இப்போ பிள்ளைநாக்கள் தான் இங்கே நின்றவங்களா?
ஆ
அப்போ எல்லா விளக்கத்தையும் நான் கதைச்சு நான் வந்து அப்போ அந்த இதுகள் செய்கிறேன்ற மாதிரி விளக்கம்.
செய்கிற மாதிரி தான் சொல்லுதுங்க. அதுகளும் என்ன செய்ய, அவனுக்கு வீட்டு அலுவலையும் பார்க்கணும்.
ம் ம் அதான் அதான் இங்கே விலையும் பார்க்கணும் அங்கேயும் பார்க்கணும், என்ன செய்கிற?
ஆ பார்க்கணும். அவன் இல்லாட்டி அவங்களோட வீடு பெரும் நமக்கு தெரியாது செய்யல.
தான் கிண்டோணும். இந்த கிளாக் கட்டி வச்சா மோட்டரை தூக்கி கொண்டு போடுவாங்க
ம்
இல்லை
எல்லாரும்.
எப்படி வீடு எப்படி இடம்
புலாக்கிணறு
ஆ
நல்ல புளியங்காய் எஞ்ச ஆள் எப்படி உடைச்சி வச்சுக்காரு நான்
புலாக்கிணறு நாங்கள் நாங்கள் கிண்டுறதண்டா அடிக்க நேராக கிண்டுவோம்.
ஆ
ம்
பிறகு பார்த்துட்டு கரண்டுக்கு ஓகே வந்த உடனே மெஷின் ஒன்று வாங்கி போடுவோம்.
ஆ ஆளை தெரியும் தானே ஆளை எப்படி என்ன
ஓ
ஓ
இங்கே வந்து பிறலானாக்கள் வந்து என்ன நான் வரையிலேண்டு கிளி கிளி என்று கிளிக்கிறேன் எனக்கு போட்டு வரமாட்டான் அவன் எனக்கு ஒன்றும் இல்லை.
ம் கிழிக்கத்தானே வேணும்.
அவ்வளோ கவலை தெரியுது எனக்கு.
நீ இப்படி தாடி கிடியெல்லாம் வளர்த்து ஒருத்தனை ஒருத்தனை அப்பா மொத கொண்டு போய் இவனை அந்த சலூன்கார பொடியங்கிட்ட எங்களை தெரிஞ்ச பொடியன்னா சொல்லுங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்க.
அவனுக்கு லவ் லவ் ஃபெயிலியரா? லவ்
அப்படி தெய்வான பாட்டி சொன்னா இவனுக்கு இப்படியே மொட்டையா வெட்ட சொன்னேன்.
இங்க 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 தெய்வான
ஏன் ஏன் ஏன்
இது என்ன
பாட்டி அவனுக்கு லவ் ஃபெயிலியர், லவ் ஃபெயிலியர்.
இல்லை,
அதான் தாடி வளர்க்குறாங்க.
அதான் சரியான என்ன அந்த பொம்பளைன்றதால பிரச்சனையால அந்த தாடியை வளர்க்குது.
உன்னால தான் உனக்கு உனக்கு பிரச்சனை. பொட்டத்திரமான பொட்டை
டிவியில பார்த்த மாதிரி சொல்லி விட்டான்.
ஒட்டு திரவான விட்டு யாரு விட்டு?
எனக்கு தெரியும் அந்த பொட்டை.
அது இல்ல, டிவியில பார்த்த மாதிரி சொல்லிவிட்ட பாத்திய பொட்டதுரமான விட்ட நீ தான் கூட.
ஆ
அப்போ இப்போ கடும் கோவத்துல இருந்தே இல்லை.
கடும் கோவமா என்ன செய்கிறது ஒன்றும் சொல்ல இயலாது. ரெண்டு பிள்ளைய, ஆனால் இதை தெரியும் அதை தெரியாது. ஆனபடியாக உன்னை பேச இயலாது.
பேசுங்க பேசுங்க எல்லாம் ஒண்ணு.
இப்போ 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 நீங்கள் நிற்கலன்றா எனக்கு பேச்சு விட இல்லை, இல்லைன்றா
எல்லாம் ஒன்றுதான். அவனை போய் நிக்கிட்டேன் எங்கால கொஞ்ச நேரம்.
இல்லை சேஃபாக தப்பு பிரச்சனை இல்லை. அப்போ சாப்பிட்டேலா?
ஓ சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் இன்னும் சாப்பிடல காலையில்.
அப்போ வா சாப்பிடுவோம்.
என்ன சாப்பாடு?
சோறு, மீன் பொரியல், மற்றது கீரை சுண்டினேன். அது தம்பி பிறகு கொண்டாந்தோன்னா கடை பக்கம் போவோம்னு காசு போட்டான், சாப்பாட்டு காசு. நான் இன்னும் போகல எடுக்க. ஏடிஎம்மில் கிசு போட்டான் நேரத்துக்கு.
ஆறு போட்டு போட்டுட்டானா?
ஓ அது சொல்லிட்டான், முந்தா நாள் எடுக்க சொன்னான்.
எப்போ என்ன?
போவோம்னு தான் பார்த்துன்னு இருக்கிறேன். நாளைக்கு திங்கக்கிழமை ஒருக்கா போய் பார்த்து கொண்டு முத.
சங்கிலி அடவு எடுக்கணும்.
உட உடம்பு எந்த இயலாமல் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி கடும் இதாக காய்ச்சி கொண்டு வந்தீங்க பார்த்தீங்க.
கடுமிதாவா ஏழாம துப்புரா ஏழாம கிடந்தேன்.
நீ
அப்போ ஒருத்தர் வந்து
நீங்களே வந்து ஒரு வீரம் பாஞ்ச கட்டை இதார வீரம் பாஞ்ச கட்டைன்னு சொல்லுவாங்க,
வீரோ
வைரம் பஞ்ச கட்ட
வைரம் பாஞ்ச கட்டை ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க.
வைரம் வைரம்
அடே மூன்று பேரும் அடிப்பேன், மூன்று பேருக்கும் அடிப்பேன்.
நீங்களே
ஆனால் உன்னை மட்டும் விட மாட்டேன், நீ தான் எல்லாம் போட்டு கொடுக்குறாள். நானே ஏழாம உட்காந்துருக்கிறேன். அப்போ கேட்டியா புத்தா,
ம்
ம்
இவனுக்கு என்ன செய்யலாம்? அடிப்போமா?
அடிப்பு அவங்களுக்கு போடலாம். அவங்கள
ஒரு த ஒரு தடி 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 எடுத்துட்டு வாங்க.
அந்த பிரம்மதை கொண்டு வந்திருக்கலாம்.
வெளுத்துருப்பாவில பிரம்பு கிடைச்சிருந்த பார்த்தா எப்படி மறைச்சு பிடிச்சோண்டு வாங்க இல்லையே நீங்கள் வந்து.
கபடி பிளேயர் போல பழைய
ம்
ம்
பழைய ஸ்போர்ட்ஸ் உமன் இடவா.
கபடி பிளேயர் போல.
பாட்டு சாப்பாடு சாப்பிடுவாங்க அப்புறம்
ஓ ஆசை தானே சாப்பிடுவாங்க.
சாப்பாடு சாப்பாடு சமைச்ச சாப்பாடு இருக்கு.
ஓ சார் இருக்கு.
உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு
அப்புறம் அப்புறம் உங்களுக்கு
நாங்கள் சா இதை ரொட்டி நாங்கள் புட்டை வைப்போம்.
இரவு சாப்பிட இருக்கா? இரவு சா
பத்து நமக்கு தான்
சாப்பிடு அவிப்பாவா?
ஓ
ம்
இப்போ வைக்க முடியல. அவக்கு இரவைக்கு வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ நமக்கு சாப்பாடு தந்தா அப்படி ம் அந்த கூப்பிடுவாங்க அம்மா என்ன வேணும்?
டேஸ்ட் பா கொஞ்சம் தாங்க.
யாரோ வந்து பாட்டிகிட்டே நீ விளக்கம் கேட்டு போகிறாங்களே, என்ன விளக்கம் தெரியல பார்ப்போம். என்ன பாட்டி என்ன விளங்கல?
அது கிடா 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 கேட்டவங்க நம்மகிட்ட கிடா இல்லை தானே.
ஆ ஆ
அங்கால போகிற பொடியும் எங்களோட முகாம் இப்படி திருப்புங்க இதுக்குள்ளால.
ஆ
எங்களோட கடை வச்சுருந்தாங்க முகாமுக்குள்ள. நம்ம இடம்பெயர்ந்து போயிருந்தோம் அந்த டைமில்.
ஓ அந்த டைம்ல
ஆனால் அவன் என்ன அடையாளம் பிடிச்சிட்டான், நான் அவனை அடையாளம் பிடிக்கிறேன்.
ஆ மதிச்சிட்டாங்க பார்த்தீங்க.
கால் டம்மிங் கால் ஒரு கால்.
ஆ
அவன் மனுஷியை கெட் பண்ணியாக இருக்கு. நான் தான் கொண்டு
ආ අප
சிங்களம் கதை பார்த்தாரம்மா தெரியுமா?
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போ.
පාකී විතරයි
கதைப்பா கதை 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 சிங்களம்.
කතා කරන්න පුළුවන් සිංහල.
ஓ
මොකද කතා කරන්න පුළුවන්?
முன்னால ஓனை கேம
මට කෑම උනේ. චුට්ටක් චුට්ටක්
எனி டைம் அடுப்பு எரிஞ்சு கொண்டு தான்டா இருக்கும் பாட்டியில் வீட்டு. என்ன பாட்டி
ஓ வரேன், கோப்பை கழுவிட்டு வரேன்.
චුට්ටක් අත්තියා. சரியா சிங்கள.
எப்படி ஆள் படுக்கிறீங்க
நல்ல வடிவம் நல்லா. பூனைக்கு நீ ஒரு நீல கலரும் ரெட் கலரும் அதே மாதிரி தான் தெரியுமா? கண் இரவு நேரத்துலயும் கண் இல்ல நார்மலாக அப்படி தானே தெரியும்.
இரவு நேரத்தில்
கண் பார்வை கூட.
இருந்தால் ஆய்வு செய்கிற அந்த வந்து என்ன என்ன சொல்லுது வீடு இந்த இந்த வாழ்க்கை வந்து ஏய் இந்த வாழ்க்கை என்ன சொல்லுதுன்னு சொல்ற வாழ்க்கை இப்படி ஒரு வாழ்க்கை.
இது பேருந்து கட்டின என்னடா?
எப்படி எல்லாம் வாழ்க்கை போகுது.
ம்
ஆ கம்பி நீட்டா அடிச்சிருக்கா கம்பியால. நான் இன்றைய தான் நோட் பண்றேன்.
பந்தல் மாதிரி போட்டு
உங்களுக்காண்டி பாட்டி இப்போ உடனே ரெடிமேட் சாப்பாடு.
இந்த ரொட்டியை சாப்பிட்டு பாருங்க முத. உங்களோட ஒரு ரொட்டி மாதிரிக்கியா இருக்குன்னு.
இது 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 போட்டு வச்சுக்கோங்க தேங்காய் பூ.
ம்
இவரோட பேர் என்னன்னு தெரியுமா?
தெரியல புத்தா.
English bro. ஓ
நான் ஒரு பேர் வைக்க போறேன் தெரியுமா உனக்கு?
ஆ பேர் எல்லாருக்கும் பேர் வச்சு எந்த பேர் என்ன வச்சிருக்கீங்க?
உன்னோட பேரா
சாப்பிடுவோம்.
அவரோட பேர் என்ன? பேர் ஒன்று வைங்களேன், சுட்டுருங்க.
அவரோட பேருக்கு கொண்டை கட்டி அப்புகாமி.
ம் கொண்டை கட்டி அப்பு சாமியா.
இதில் வைக்கிட்டா? ஓ காணும்.
காணுமா உங்களுக்கு?
நம்ம ரொட்டி பெருசா சாப்பிட மாட்டேன், சோறு நல்லா இறக்கும்.
ஆ
சோறு கொஞ்சமாக இங்கே பாட்டி பிரச்சனை.
காணும் காணும் இவ்வளோ காணும்.
அது பாட்டியில் சாப்பாடை சாப்பிட்டு பார்க்குறதுக்கு எல்லாருக்கும் ஆசை உண்டு. அதான்
அட வாரேன்னு சொல்லியிருக்கலாம் தானே, ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம் தானே.
நாங்கள் அப்படி தான் திடீர் திடீர்னு வந்து நிற்போம் பார்த்தீங்களா அப்படின்னு. அப்புறம் நீங்கள் சரியா
நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு எங்களுக்கு தெரியாது.
ஆனால் இந்த கீரை கொஞ்சம் கக்கியும், அதுக்காக வேண்டி என்ன பேசக்கூடாது.
ம்
அவன் எல்லாம் இங்கிலீஷ் ப்ரோ. கொண்டை கட்டி அப்படிச்சாங்க, கொண்டை கட்டி அப்படிச்சாங்க.
எனக்கு இன்னும் பேர் வைக்கல.
ஒட்டியா மீனெல்லாம் பொரிச்சு வச்சிருக்கா பாட்டி. இங்கே வாருங்க.
கொஞ்சம் கொண்டு போக வேண்டாம் கொஞ்சம்.
ஆ இல்லை வேண்டாம்,
ஏன்
நீங்கள் சாப்பிடுங்க பாட்டி. உங்களுக்கு கையில் எடுத்து வைங்க. வா. என்ன மீன் இது?
என்ன மீன் மீன்
விரால் அது விரால் மீன் வர்றேன். என்ன பாட்டியில் சாப்பாடு பார்த்தீங்களா? அவன் நார்மலாக இப்போ தனியாக தானே. நான் ப்ரோஸ்
உங்களுக்கும் போடட்டேன்.
இல்ல இல்ல டேஸ்ட் பார்க்கத்தான்.
இல்லை இல்லை காணும் காணும் டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கு கீரை கொஞ்சம் கைக்க மாட்டேன்.
அவர் இப்போ ஃபுட் ரிவ்யூ பண்ண போகிறேன் சார்.
எங்க இருக்கு? நல்லா தான் இருக்கு,
கீழே வித்தியாசமாக வச்சுக்கிறான் வர மாதிரி.
நல்லா இருக்கு.
கிடைக்கலையா?
ஒரு கச்சலும் இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ
பாப்போம்னா மீனை சாப்பிடு பாப்போம்.
அப்ப நீங்க கறி மாதிரி வைக்கிறீ இல்லையா?
என்ன சாமி?
கறி மாதிரி வைக்கிறீ இல்லையா?
இல்லை, இந்த குளத்து மீன் நான் கறி வைக்கிறேன் பாருங்க. செம்பு அந்த வீட்டில் இருக்க எடுத்துட்டு வரேன், சாப்பிடுங்க.
பாவம் நல்லா பொரிச்சு வச்சு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சிவா மீன் வேணா எடுத்து கொடுத்து
ம் ஆ
மீன் வடிவா காணும்.
சாப்பிடு, ஓடி வா.
எங்கே போகிறீங்க நீங்கள்?
செம்பு செம்பு எடுத்துட்டு வரேன்.
என்ன தண்ணிக்கா?
அது தேவையில்லை, நான் சும்மா வேணும்.
அது இதில் தாங்க
உங்க அதுல கார்க்க தண்ணி கிடக்குன்னா எடுத்துருவோம், தேவையில்லை.
இல்லை இல்லை
ம்
எங்களை இப்போ குடிக்காத சொக்கில் கொடுங்க, நாங்கள் குடிப்போம்.
ம்
ஆ
செம்பு தேவையில்லை, அங்கெல்லாம் ஒரு செம்புக்கு எங்கே போய் எங்களுக்கு கையில் ஊற்றலாம் குடிச்சிட்டு போவோம்
இல்லை என்ன
ம்
நாங்கள்.
அப்புறம் கொண்டு வாங்க சாப்பாடு சிம்பிளாக சமைச்சிருக்கா. ஒரு கீரை கறியும். என்ன என்ன கீரை அது? என்ன பாட்டி அது?
இது பொன்னாங்கண்ணி
என்ன கீரை பொன்னாங்கண்ணி
தக்காளி கீரை, தக்காளி தக்காளி கீரை.
தக்காளி கீரை
தக்காளி கீரையா? அப்படி என்ன
தக்காளியில பாருதோ?
ஓ அதில் வரும் வாடி அப்படிங்கிட்டு வருவேன். சின்ன பழம் இருக்கு அதில்
எங்க? இங்க.
இருக்குது.
இது? இதுதான் உடம்புகளுக்கு நல்லா தெரியுமா?
ம்
வேணாம் அதை எடுக்க வேணாம், உனக்கு வேணா தாரேன்.
இது அங்கே அறிய ஓகே. அப்படி
உங்களுக்கு இப்போ காய்ச்சல் ரெண்டாயிரம் உப்பு கேட்குது போல.
சாப்பிடுவேன் பிஜே. உங்களுக்கு காய்ச்சல் என்னுடைய பேக் வைக்கிறது போல எங்களுக்கு கேட்கல.
ஓ ஒன்றும் கைக்கல. இது வந்து
கக்கி சாமி எந்த வாடிக்கு.
அப்போ உங்களுக்கு காய்ச்சல் மாறல.
காய்ச்சல் மாறையில அப்போ உங்களுக்கு.
ஏய் நீ அங்கே போட்டு கொடுத்துறாத லண்டனுக்கு, அவன் என்ன கொண்டுட்டான் வந்தானா
ம் நான் சொல்லுவேன் லண்டன் எப்படின்ட்டு. அவன் பார்ப்பேன் நான்.
என்னன்னு
அது கைக்கல, நல்லா தான் இருக்கு.
நல்லா எனக்கு என்ன
ம்
என்னடா கக்கிதடா.
பாட்டியை கையால் சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்கல்ல எல்லாரும். பார்த்து நிறைய பேர்.
கைக்கலைங்கிறீங்க, கைக்கிது எனக்கு என்ன?
உங்களுக்கு கைக்குதுன்னா உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச காய்ச்சல் மாறையில
உங்களுக்கு தெரியும் காய்ச்சல் மாறையில படி.
இதானே நான் சொன்ன அரிசியா?
அடே உங்களை கும்பிட்டு மண்டாடி கேட்குறேன், லண்டனுக்கு அடிச்சு விட்டுறாதீங்க.
இது என்ன அரிசி அம்மா? இது என்ன இது என்ன
பொங்கல் அரிசி இதுதான்,
நல்லா
அரிசி?
பச்சை அரிசி.
பச்சரிசி.
பச்சை பச்சை அரிசி.
இதுல கலர் மாறியும் மாறுது இல்லை மற்ற கலர்.
ஓ
இது தவிடு நல்லா இது என்ன இருக்கு, தூட்டி இருக்கு நல்லா.
ஓ
நல்லா இருக்கேன்,
நீ சாப்பிடுங்க.
எனக்கு பிரச்சனை இல்லை. நான் சாப்பிட்டேன். இப்போ இப்போ சாப்பிடல, அதுக்கும் கற்றுவோம் அந்த சாப்பிட்றான் இல்லைன்னு. இல்லை நான் சாப்பிட்றேன் பாருங்க.
நீ சாப்பிடுவ.
வித்தியாசமா சாப்பிடுவோம். சோத்தை போய் சாப்பிட்டு கறியை சாப்பிடுவாங்க.
காணும் பயிர் நம்பிட்டு
மீன் தரட்டே பாரு.
இது காணும் காணும்.
வேண்டாமா?
உங்களுக்கு சாப்பாடு பிரச்சனை.
நேற்று நம்ம அந்த பரிச்சை மீன் இருக்கிறா அங்கே வாங்கின அந்த பரிச்சை மீன்
ஆ ஒரு நாளைக்கு நாங்கள் வாரோம் இல்லை சாப்பாடு சாமான் எல்லாம் வாங்கிட்டு வரோம், சமைப்போம் நாங்களே என்ன.
ம் வரைக்கும் முன்ன சொல்லணும் எனக்கு.
ம்
நாங்களே வரைக்கும் வாங்கி வந்து இங்கே சமைப்போம் எல்லாருமா இருந்து
சரி, நீங்கள் வாரேன்னு எனக்கு சொல்லணும்.
பாட்டி இன்ஃபார்ம் பண்ணணும்டாப்பா. பிஸியான ஆள், அவன் நிற்க மாட்டா. என்ன நீங்கள் என்ன நேச்சிங்க? நான் சாதாரண வந்து என்ன பாட்டி?
நான் அன்றைக்கு நிற்கிறேன் வாரம் ஆள் இல்லை.
ம்
இப்போ இப்போ என்ன தெரியுமா, வீடியோ பிடிச்சி கொண்டு நிற்கிறான்றதால சத்தமாக இருக்கா இல்லாட்டி இப்போ ஓகே.
ஆனால் நாளைக்கு வந்துருங்க. நீ வருவ சுவாமி, நீ சொல்ல காற்றுல கூட பறந்து வந்து அதில் வை சாமி, நான் எடுக்கிறேன்.
இது
நான் இப்போ பார்த்தீங்களா, இப்போ போன கிழமை வந்தேன் நான், ஆனால் வீடியோ எடுக்கல.
காத்துல விடுவோம்.
இப்போ வந்துட்டு போகிறேன். என்ன
சிவா அடி வாங்காத, கட்டாயம் அடிப்பேன்னு தெரியும். விரட்டி விரட்டி அடிப்பேன் வீட்டை சுற்றி.
இந்த பின்னால வேறங்க டிஷர்ட்டுக்கு பின்னால சிவாவோட கூப்பிட்டு தான் விளங்குது எனக்கு.
ம் ம்
எப்படி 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 எப்படின்னு பார்த்தீங்களா, அப்படி கெட்ட பண்ணுது. அதான் புது கெட்டப்பில் இங்கே கொஞ்சம் நீங்கள் சொன்னாலே உங்களுக்கு கோல் எடுக்குது. இங்கே கீசோ ஹலோ ஓண்டா ஓ சொல்லும். ஒரு ஆள் கதைக்கு அவனோட கதை இருக்கா?
கிசு கிசு
வீடியோ ஆன் பண்றா, வீடியோ ஆன் பண்றா.
கிசு. ஆ வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன செய்கிறீங்க? சாப்பிட்டீங்க?
இந்திரஜித்ர
இங்கே வா இருக்குது. இன்றைக்கு தான் வந்திருக்கா. எனக்கு என்ன செய்ய?
எப்படி வந்துங்க பாத்துக்க. அடி
அடி ஓடுங்க.
அடி கொடுக்கட்டா?
ஒன்று கொடுங்க கொடுங்க பத்தாது.
இந்தாவா பார்த்துக்க.
உண்மையா அடிக்கிற,
இன்னொரு வாட்டி
சத்தம் கேக்குதா?
உண்மையா அடிக்கிறா.
அப்புறம்
அவ சொல்றான் அது நீ வந்துட்டு நீ வந்து கிஷோத்தை பார்த்தா சரி என்று சொல்லி. என்ன என்ன மாதிரி வந்து அடிக்கடி வந்து பாருங்கடா பாட்டி எப்படி அங்கே கிடக்காம.
அங்கே கிடக்காமனா?
வருவோம் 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 வருவோம்.
ஆ
அவன் கல்யாணம் முடிச்சு தான் வருவான் அங்கே, ஒரே முடிவில் இருக்கான்.
ஆ இல்லை இல்லை, அப்படி இல்லை, நீ தான் அப்படி.
டேய், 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 என்ன உருட்டுற உருட்டுற? நான் எங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குது.
ம்
உனக்கு தான் இப்ப டக்குன்னு முடிஞ்சு
அவன் கிஷோக்கு பொம்பளை பார்த்து கொண்டிருக்கேன் நான்.
எனக்கு தெரிஞ்சு.
ம்
ஓ, இங்கே அளவுக்கு வேற நல்ல பொம்பளை இருந்தா பாருங்க, அவனுக்கு ஒரு பொம்பளை உண்டு.
ஏன் என்ன மண்ணாங்கட்டிக்கு
ஏய், என்ன இங்கே உங்களுக்கு இங்கே உங்களோட வந்து இருப்பான் பக்கத்தில்.
ஆ பக்கத்தில் இது வந்து இருப்பான்னு சொல்லி ஒருக்கா தெரியுமா மாட்டினேன் நான் மகேச மாட்டேன்.
பிரேலா எங்க பிரேலா?
சரியா, இந்த அடிக்கிறான்.
ஆறா
அப்பாடா, இப்போதான் பிள்ளை சோடா குடிக்கிறேன்.
பிளேண்டி பிளேண்டி
தெரியுமா? அம்மா வணக்கம்.
ஆ வணக்கம், வாமா குட்டு ஒன்று ஒரு குட்டு போடுறேன் வா.
எப்படி எப்படி உங்களை பார்க்க வருவேன் நான்.
ஆ
அவ அவ தெரியுமா? இங்கே அடிக்கிறதுக்கு நிற்கிறா
குண்டப்பா.
அவ. எங்கடா அவன்?
தோஸ்து கூட்டாளி தோஸ்து.
ம் சரி
இவன் தான் அவனுக்கு ஏதோ ஜூனியர் செஞ்சீங்க.
சரி சரி, ஓகே, பாருங்க பாருங்க, நான் அடிக்கிறேன் அப்போ. ஓகே சரியா.
அப்படியே இவன் நெட்ட கொக்குவன் காலை வெட்டி விடுவோம்
நான் தான் வந்து ஒரு ஆறு அடி ஆம்பளை, உங்களுக்கு தெரியுமா அது?
ம்
ஆனால் இலங்கையில் இருக்கிறார்கள் ஆறடி இல்லையே மாமலா.
அதானே.
அவன் சரியா
அடே ஆறடியாடா எங்கட உயரம் தானடா இலங்கை ஆக்கள் உயரம்.
ஆறடி ஆறடி உயரம் தான்டா ஒரு ஆம்பளை இந்த உயரம்.
டேய் அது ஆறடி ஆம்பளைன்ற உயரம் சரியாடாப்பா. இலங்கைன்ற அந்த ஜெனட்டிக்கின் படி ஒரு அஞ்சு முக்கால் அந்த மாதிரி தான், கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது சென்டிமீட்டர்.
நான் இலங்கையில் பிறக்கையில், நான் பிறந்த வெளிநாட்டில்.
ஆ வெளிநாட்டில்
ம் வெளிநா
சரி பாட்டி, அப்போ நாங்கள் வந்ததன் நோக்கம் என்னண்டா?
ம்
ஒரு நோக்கம், நீங்கள் வீடியோவில் கண்ட பாட்டுக்கு பேசி கொண்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
அவன் வரையில பார்க்க வரையில வானில் பாசம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி அப்படி மனசை உடைச்சிட்டீங்க.
ம் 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 அதெல்லாம் அதெல்லாம் சாலக்கம், அதெல்லாம் சாலக்கம்.
சரி சரியா, அப்போ வந்து சரி பக்கத்தில் வந்த நாங்கள் அப்போ வந்து பார்த்துட்டு போகணுன்றதுக்காக வந்தேன்.
ம்
ரெண்டாவது என்னென்னா, உங்களுக்கு மாதம் மாதம் போடுற காசை வந்து கிஷோர் போடலை, நான் தான் கொண்டு வந்திருக்கேன்.
ம்
அதை பாருங்க, பேங்குக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏடிஎம் வந்து டிரெக்டாக சொல்லிட்டு கொண்டு வந்தேன். எவ்வளோ இருக்குது பாருங்க, பத்தாயிரம் ரூபாய் இருக்குது.
ம்
சரி, அப்போ இன்னொருக்கா வந்து ஞாபகப்படுத்த இந்த ஃப்ரான்ஸில் இருந்த ஒரு ஃபேமிலி தான் வந்து உங்களுக்காக வந்து அந்த பத்தாயிரம் பத்தாயிரம் வந்து கொடுக்குறவங்க. இதுக்கு முதல்ல வந்து ஒரு ஐயா ஒரு ஆள் செஞ்சு கொண்டு இருந்தார். என்ன ஐயா ஒரு ஆள் வந்து செஞ்சு கொண்டு இருந்தார். ஆனால் வந்து திடீரெண்டு அப்போ வந்து எங்களுக்கே அதிர்ச்சி, அவர் வந்து இறந்துட்டார்.
ம்
அதுக்கப்புறம் வந்து பாட்டிகிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன்.
ம்
இப்போ கிஷோத் வந்து அங்கேருந்து அப்படி அப்படி இது இது மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய பேருக்கு இருக்குது. அப்போ கிஷோத்தை தான் இதுக்கு விட்டுருக்கோம். கிஷோத் வந்து எல்லாருக்கும் பிரித்து வந்து அனுப்பி விடுவார் ஒவ்வொரு மாதம் குறிப்பிட்ட ஒரு டேட்டை வச்சு கொண்டு.
ம் ம்
அப்போ இப்போ வந்து நாங்கள் இஞ்சால வந்தன்றதால வந்து நானே கொண்டு கொடுக்குறேன்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்தேன்.
ம் ஓகே.
ஓகேயா, வரட்டா?
ம்
நன்றி, வணக்கம். வாங்க போ, உங்கள் காரில் ஏற்றி கொண்டு போய் போவோம். நாங்கள் அப்படியே போய் அங்கே கிடக்கலாம்.
வாங்க.
சமைச்சு சா தாரதுக்கு ஆட்கள் இல்லை எங்களுக்கு. அவ்வளோ பிரச்சனை இருக்குது. நீங்கள் தனியாக சும்மா இங்கே கிடக்குறீங்க.
தனியாக நான் இங்கே சும்மா கிடக்குறேன்னா எனக்கு எத்தனை பொறுப்பு இருக்குது? மூன்று பூனை நிற்கிது, ரெண்டு நாய் நிற்கிது, மூணு ஆ
எல்லாத்தையும் நேத்துவோம்.
இல்லை எல்லாரோடையும் கதைப்பாடா அது வந்து தெரியுமா? அந்த பேரை சொல்லி கூப்பிடுவா, அது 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 வாட்டில் கதைக்கு வந்து கோழியோட எல்லாம்.
ரெண்டு கோ மூன்று கோழி இருக்குது.
ஆ முட்டை வர்றதா கோழி?
அப்போ நான் இதெல்லாம் ஆறுட்டு ஆ ஓ கோழி முட்டை கொண்டு போக போறியா?
முட்டை வர்றதா கோழி? இல்லை கேட்குறேன் நான்.
இந்த புளியங்காய் கொஞ்சம் ஆய கொண்டு வந்து அது ஆகி சாப்பிடுவேன். அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு
சாப்பிட்டுட்டு இந்த
நான் உடைஞ்செல்லாம் பிரிச்சது.
பழம் இல்லைண்ணே, புளிய பழம்
இல்லை சாமி, அடுத்து இன்னும் கொஞ்ச நாள் சென்றுச்சுன்னா விளாம்பழம் தரட்டேன்.
பழம் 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 இருக்கா?
விளாம்பழம் இதுதான்.
ம்
சாப்பிட்டு நல்லா இருக்கு. இங்கே வந்து இல்லை பழம்டா, பழம்
ம் விளாம்பழம் தொண்டை இருக்கு.
அது காய் தாண்டா கரகரக்கும், இது பழமடா.
கலருங்க. என்ன கூட விளக்கம் தெரியல.
ஈவான் ஒருத்தர அதான் நேற்று மூளை பண்ணி கொடுத்து மூளை வேற இல்லைன்னா என்ன தெரியும்?
கிணத்த பயிர் எப்படி இருக்கு
பார்த்தேன் அது கிணறா கிடங்க.
கிடங்கு. அதெல்லாம் இப்போ திருத்த வேலைகளுக்காக வந்து பிளான் பண்ண. அதான் என்னென்னா கிணறு கட்டினா இந்த அளவுக்கு தண்ணி வருமான்னு சொல்லி தெரியாது. ஏனண்டா இப்போ நம்மளை அடி விட்டு தோண்டி இருக்குல்லோ கிணறு கட்டினா குறிப்பிட்ட ம் கொஞ்சம் ஆழம்தான்.
இதான ஃபுல்லாக கீழே வரையும் இருக்கும் ஆழ்வா. அதான் கிடங்கு மாதிரி
எப்படி இருக்குன்னு இதில் இருந்தால் இது பழைய காலத்து இது மாதிரி அப்பா இது வந்து.
இது கட்டு கட்டுனா தான் கிணறு மிஞ்சும்.
சரி, அப்போ வந்து நாங்களும் பாட்டியை சந்திக்க வந்ததுக்கான நோக்கம் வந்து முடிந்து விட்டது. பாட்டி வந்து விளாம்பழம் தர
அடிக்கலாம்.
தக்காளி இதுல கீரை எடுக்கணும்.
அடிச்சு விடு அடிச்சு விடுற
இப்படி முந்தி விளாங்கு கேட்கல அனுபவம் இருக்குது கனதரம். இந்த அடைக்க இப்படி பிடிச்சு வேண்டியதானே அடிக்க உடைக்கிறது. இது இது இதை இப்படி
இடிக்கி பிடிக்கணும்.
நன்னி போடும்.
நன்னி போடும்.
ஆ இருக்கட்டும்.
சீனி போடணும்.
என்ன அடி அடி அடி. இந்த பழம் பார்த்தே, பழம் காயின்னு இது இது பழம்டா.
என்ன காய்
சீனி போடட்டா?
எதை சா எதை சாப்பிடணும்னு தெரியாது. அந்த அவன் இதுதான் நல்லா இருக்கு.
சீனி போடவா?
இதே இனிப்பா தானே இருக்கும்.
ம்
இது தெரியுமா, சீனி எல்லாம் போட்டு நல்லா கையை குழச்சி போட்டு அந்த மாதிரி கிடக்கும். புரிச்சு வச்சு சாப்பிட்றது முந்தி.
ம் நல்லா இருக்கு.
தேங்காய் பால் விட்டு அடிக்க நல்லா இருக்கு. ஜூஸ் மாதிரி
சர்க்கரை தரட்டா? இப்போ
ஆ நானும் சீனி தான் சாப்பிட்றேன் இல்லை இப்போ
சாப்பிட்ற இல்லையா? சரி.
சுகர் பிரச்சனையால.
ஆ உன் மூஞ்ச பார்க்க எதிர்
ஓ உண்மையால
வருத்த காலமா
இப்போ இது அவ என்ன முடிய விட்டுட்டான்னு சொல்கிறேன், ஏன்னு சொல்கிறீங்களா அப்படி?
ஆயா முடியும் வெட்டி சேவும் விடுறா.
அதான் ஏன்?
அந்த முகம் லட்சணமே இல்லை.
ம்
அப்போ நான் உன்னை பொம்பளை பிள்ளைகள் பார்க்க
எப்படியும் இந்த வீடியோ பார்த்து எல்லாரும் கழிப்பாங்க, தெய்வான பாட்டியை சொல்லிட்டாங்க முடிய வெட்டுன்னு சொல்லி.
ம்
பிறலான தான் பெரும்பாலும் இந்த கொமாண்ட் வர்றது, முடிய வெட்டு வெட்டுண்டு. நான் அப்படி இல்லை, இப்போ இங்கே நிற்கிறதால வந்து ஒருக்கா வெட்டினேன்
எனக்கு அடிக்கடி வர்றது சொல்லி களைச்சி போட்டு நான் நான் இந்த வாட்டுக்கு இப்போ
இப்போ
அப்படியா?
ம்
சரி, நானும் வந்து வெட்டுவோம். ஊருக்கு போனதான் வெட்டணும். இங்கே அளவுக்கு தெரியாதால எப்படி இருக்கு? ரொம்ப இருக்கு, பரவாயில்ல.
வேற நீ கொண்டு வந்து அமெரிக்கா
எப்படி செட்டை வந்து கரண்டியும் வச்சுருக்காண்டா.
இப்படி இல்லை செய்யணும். நான் முந்தி முந்தி இப்போ இப்படி காய் இதை எடுத்து அதுக்கு வெங்காயம் எல்லாம் பட்டி கணக்கு
ம்
உப்பு தூள் எல்லாம் போட்டு
உப்பு
அடி.
துவையா
சொல்லவே வேலை இல்லை கிடையாது.
ம்
பார்ப்போங்க.
எனக்கு வேணாம்.
ஆ புளிக்குமா?
என்ன நீங்கள் சும்மா இதை ஆஞ்சிட்டு என்ன செய்கிற நீங்கள்?
நான் அப்படியே வச்சிருப்படி யாரும் வந்து கேட்டால் எடுத்து கொடுத்துருவேன். மற்றது என்னண்டா, இந்த தே இந்த பிள்ளைங்க இதில் வந்தால் உடனே ஆயாம்மா கிடந்தா தாங்கன்னா நான் தூக்கி கொடுத்துட்ருப்பேன்.
விற்க கொடுக்குற இல்லையோ? ம்
அது நான் ஒளிய எங்கேயும் வச்சிருந்தா கூட எங்களோட பொடியை தம்பி விட மாட்டான். அம்மா கூடனே கூடனே அதை என்ன செய்ய போகிறீங்க?
ஆ ம்
பேரை இருக்க
பெருஞ்ச அப்புறம்
சீனி எங்கேயாச்சும் அங்கே எங்கே கிட கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
பேர் என்னங்க? ஆ எங்க?
அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டேன் தாய்க்கு.
ஆ
பச்சை மிளகாய்
பச்சை மிளகாய் சின்ன செத்து
இப்போ வந்து காய்ச்சி இருக்குடா, அவ்வளோ கிடக்கு அந்த
நல்ல சின்ன புளி.
சின்ன புளி. நாங்கள் வந்து ஏரியாவில் ஆஞ்சிருக்கோம் என்ன. ம்
ஆஞ்சி தானே கொண்டு கொஞ்சம் கொண்டு போங்கடாங்க. ஒரு பேக்கில் கொண்டு போனீங்க காணுமா அவ்வளோ பேருக்கும்.
காணும் காணும். நீங்கள் எப்போ திரும்ப மீண்டும் மட்டக்களப்பு பயணம் வரப்போறீங்க?
மட்டக்களப்புக்கு நீங்கள் எப்போ என்ன கண்டிகை கூப்பிட்டு போக போகிறாங்க நாலு பேரும்?
ஓண்டாப்பா, அதை முதல்ல மறந்துடும். கண்டிக்கு போவோம் நம்ம. சீக்கிரமாக நான் அதை அரேஞ்ச் பண்ணுறேன். சரியா?
ம்
வலிக்கிறோம் நிறைய நாளாக சொல்லி இந்த கண்டியில் இப்போ வந்து அந்த பிரச்சனை இல்லை. ம் உங்களோட ஏரியாக்கெல்லாம் போ ஏரியாக்கெல்லாம் போகணும் நாங்கள்.
இப்போ போயிடலாம் கொஞ்சம் கழிச்சு.
போனீங்க, அதில் நீங்கள் இருந்த நாளப்பட்டியில் இருந்திருக்கீங்க. அதில் இருந்து நான் தான் சொன்னேன் பஸ் ஓடிங் ப்ளஸில் போய் பார்க்க பால் கேப்பரின்னு சொல்லி ஒரு பஸ் போட்டிருக்கோம்.
ம்
அந்த பஸ்ஸில் போயிருக்கலாம், போக வீட்டடியிலேயே இறங்கியிருக்கலாம்.
ம் இப்போ உங்களோட வீட்டாக்கள் அங்கே போய் பார்த்தா உங்களோட வீட்டாக்கள் இருப்பாங்களா?
இருக்காமல் எங்கள் செத்தா போயிருப்பான்.
டெலிஃபோன் எடுத்து கதைக்கிற இல்லையா நீங்கள்? இப்போ
ஃபோன் இல்லையே, ஃபோன் நம்பர் இல்லையே. எங் என்னையும் அவைகிட்ட இல்லை, அவைக்கு அவங்களோட நம் ஆமாம், நான் இப்போ பார்த்து கடைசி ஒரு பத்து பதினாறு வருஷங்கிட்ட வரும்.
எத்தனை எத்தனை வருஷம் நீங்கள் பார்க்காம இருக்கிறீங்க? பதினாறு வருஷமாக உங்களோட ஃபேமிலியை பார்க்கல.
ம்
கண்டிப்பாக நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். சரியா? ஓகே. உண்மையாக வந்து நிறைய நாளாக சொல்லி கொண்டிருக்கோம். இது இதுக்கு இதை வந்து இனி வந்து கரைச்சல் எடுத்து செய்வோம். வந்து கொஞ்சம் இந்த பிரச்சனையால் முடியட்டும் உங்களால்.
இந்த இந்த வீட்டு வேலை கொஞ்சம் இந்த கிணறும் கரண்டாள் வேலையும் பார்த்து போட்டு முடித்தா பிறகு போவோம்.
அதான் முடித்த பிறகு வலிக்கிடுவோம்.
அந்த நாய் குலைக்குதுன்னு ஜன்னலை முள்ளமாக உள்ளுக்கு இருந்து திறந்துட்டு பார்த்தேன், யானை நிற்கிறது தெரியுது.
ம்
வந்துட்டியா, சரிப்பா அப்படின்னு இந்த ஜன்னலை முள்ளமாக அடைச்சிட்டு உள்ளுக்கு கதவை அடைச்சிட்டு சத்தம் வச்சு முன் வீட்டுக்காரவங்களுக்கு அவங்க நான் சொன்னேன் எதிர வராதிங்க மோதுப்படுவாங்க.
இது எப்போ நடந்தது?
இப்போ போ ரெண்டு மூணு மாதத்துக்கு மொதல் இப்போ இந்த வெட்டு வெட்டுக்கு மொத இந்த இதுக்குள்ள ம்
எதில் நின்றது? யானை? ஓ my God.
கண்ணங்கரேறு நின்றுச்சு. அப்பயே பயப்படும் உண்டு
எத்தனை யானை? நீங்கள் உள்ளுக்கு இருந்து நீங்கள் அப்படியே? ம்
முன் வீட்டுக்காரவங்க.
பயம் இல்லை?
என்ன பயம்?
என்ன பயம்?
ம் வந்து பிடி
பாட்டி ஒரு தைரியமான ஒரு ஆள். ஆ
வந்து பிடிக்கல பிடிக்கட்டுமே. ஆ உனக்கு மாதிரி உன்ன மாதிரி ஓட மாட்டேனே.
இப்போ இங்கேருந்து இப்போ நீங்கள் அங்கே சத்தம் வச்சது விளங்கிட்டா உங்களுக்கு வந்து?
இரவில் பனிக்கு விளங்கும் தானே.
ஆ இரவு இரவு
யானையும் பாட்டியும் சேர்ந்து ஏறி போயிருப்பான். பாட்டி தெய்வான பாட்டி யானைக்கு மேலே ஏறி இருந்து போயிருப்பான்.
அடக்கிருப்பான் அடக்கிருப்பாங்க.
யானையை அடக்கிருப்பான்.
ம் அவ்வளோ ஒரு டேலண்ட் உள்ள பாட்டியை
நீ நம்பு, எவ்வளோ காய்ச்சலோட இந்த அவ்வளோ பில்லு போன மாதம் பூரா செதுக்குனது தான் வேலை.
நீங்களா சேர்க்குறீங்களா இதெல்லாம்?
அப்போ இது யார் செதுக்குனது?
நாங்கள் நாங்கள் டீம் ஒர்க்காக கொண்டு வர வந்து எல்லாத்தையும் செதுக்குவோம்.
ஒன்றும் நீங்கள் செய்ய வேணாம். எனக்கு இவ்வளோ உதவி செய்கிறத காணும். இங்கே பில்லு செருக்க அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேணாம்.
சும்மா கிடக்கும் புள்ள செதுக்குறேன்.
ஓ சும்மா தான் இருக்கான் தீபா, கொண்டு வந்து சேர்க்க விடுறான்.
யார் பாவம் பாவம் அடிவா அடி வாங்குறான் தானே செம்மடி.
இப்போ பாவம்
ஆனால்
கவலையா இருக்கான், கவலையா இருக்கான். ஏன்னா சரியான கவலையில இருக்கான்.
அவன் அவன் கவலைப்படட்டும்.
இந்த அப்ப முகத்துல தெரியும், முகத்துல தெரியுது
ஆ
என்ன
அவங்களுக்கு கவலை படுறது.
ஆ என்னண்டா முதல் மயிர் வெட்டு தலை மயிர் வெட்டாமல் வந்து என்ன அடுத்த பையனும் அடி கா முழங்காலு கிலோ சம்பளம் அடி கொடுப்பேன்.
என்ன சொல்ல வந்த சொல்லுங்க. என்ன?
தாடி வலிக்கணும்.
தாடி வலிக்கணும்.
இது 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 ஸ்டைல்
ஆம்பளை ஆ
அம்மா
பாட்டி. இப்ப ஸ்டைல் இங்க
ஆம்பளை புள்ள மாதிரி வா.
அப்படி.
இது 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 ஸ்டைல். இவ்வளவு மறிச்சு இதுக்கு பின்னால இது இப்படி கொண்ட மாதிரி வளர்க்குற ஸ்டைல்.
ம்
ம் இந்த அப்படி அப்படி நீட்டாக வந்து இப்படி முடி வளர்க்க போகிறோம் பாட்டி.
நான் இந்த கூடாதுதான்.
இப்படி அதாவது இப்படி
ஆமாம்,
ஆனா தாடி உங்க
பொம்பளை மாதிரி அப்படிதான் அப்படிதான் அப்படி.
அப்போ இப்படியே வளர்த்துக்கவே என்னைய போல அப்படியே அப்படியே வச்சு வளர்த்துக்க.
ம் இது கூட இப்படி வளர்த்தா பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்கு, பாட்டிய மாதிரி.
என்ன மனுஷன்டா நீ, உனக்கு எவ்வளோ சொன்னாலும் கேட்காது.
வளர்த்த வளர்த்து வட்டி வளர்த்து வட்டி என்னடா
ஓ இப்பதான் மெல்ல மாதிரி வந்திருக்கு.
என்ன இது? இல்லை முடி வெட்ட காசு இல்லை தான் பிரச்சனை முதல்.
அப்போ இந்த கொண்டு போய் வெட்டிக்கிட்டு வா.
ஆமாம் ஆமாம்,
இல்லாட்டி சில கூட தம்பிட்ட போ தெய்வான
அவங்க தெரிஞ்ச
ஆ ஓ நீ சொல்லு, சத்தியமாக நீ சொல்லு, அந்த பிள்ளைகிட்ட சொல்லு.
பாட்டி விட்டவான்னு சொல்லு.
இப்படி தெய்வான பாட்டி வெட்டி விடட்டா நாளைக்கு சந்தைக்கு வரைக்கும் தாராவாம்னு சொல்லுங்க.
ஒரு பிரச்சனையும் இல்லை, கத்திரிக்கோலை வாங்கி வந்து விடுவா, தெய்வான பாட்டியே வட்டி விடுவா. சரியே,
அதான் நீ இங்க வந்து நிக்க நிக்கல அவ நிக்கிற காலில் ஓட்டு வலிச்சாலும் வலிப்பா.
இருக்க விட்டு தண்ணியை தெளிச்சு விட்ட வண்டியாரு இல்ல முள்ளு செருக்க உள்ள வேற கிடக்கு தானே செருக்கி விட்டுருவா.
சிரிக்க.
நல்ல சிரிப்பு பாட்டி.
சரி பாட்டி,
ம்
என்ன சமையல் செய்வோம் நாங்கள்?
நாங்களும்
என்ன வாங்கிட்டு வரோம்? வேற திருப்பி என்ன வாங்கிட்டு வர? நீங்க நல்லா என்ன சமைப்பீங்க? சிக்கன் சமைப்பீங்களா? வேற?
அவ எல்லாம் சமைப்பா,
ம் எல்லாம் சமைப்பேன்.
பழைய காலத்து சாப்பாடு எல்லாம் வந்து. அப்போ சரி, நாங்கள் வந்து வழிக்கூட போகிறோம்.
ம்
அப்படியே ஒருக்கா வந்து பார்த்து பாய் ஆடிடுவோம்.
பாய்.
பாய்.